அக்கா அக்கா, நம்ம வீட்ல அந்த தர்பூசணியோட விதையெல்லாம் போட்டோம்ல, அதெல்லாம் இப்ப வளர்ந்து ரொம்ப அழகா மாறி இருக்குக்கா. எவ்வளவு நிறைய தர்பூசணி வந்திருக்குன்னு பாரு அப்படின்னு வெண்ணிலா ரொம்ப சந்தோஷமா சமைச்சுக்கிட்டு இருந்த அவங்க அக்கா ஹாசினி கிட்ட வந்து சொன்னா. சமையல்ல கவனம் செஞ்சுக்கிட்டு இருந்த ஹாசினி வெண்ணிலா கிட்ட இப்படி சொன்னா, கொஞ்ச நேரமாவது வேலை பார்க்க விட மாட்டியாடி, நான் பாட்டுக்கு சமைச்சுக்கிட்டு இருக்கேன், இப்ப என்ன ஆச்சு? நீ முதல்ல வாக்கா, அங்க வந்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் பேசு அப்படின்னு வெண்ணிலா வீட்டு தோட்டத்துல இருந்த அந்த தர்பூசணி எல்லாத்தையும் ஹாசினி கிட்ட காட்டினா. அது எல்லாத்தையும் பார்த்தா ஹாசினி வெண்ணிலா கிட்ட, அடடா இவ்ளோ தர்பூசணி வளர்ந்துருக்கா வெண்ணிலா, இதை நம்ம போட்டதை மறந்தே போயிட்டோம் பாத்தியா? ஆமாக்கா, இந்த சம்மர் முழுக்க இத வித்து நம்ம நல்ல லாபத்தை பார்க்கலாம்ல, காசு நல்லா வரும்னு நினைக்கிறேன். ஆமா ஆமா வெண்ணிலா, நீ சொல்றதோ கரெக்டு தான். அக்கா அப்புறம் எதுக்குக்கா தாமதிக்கணும், சீக்கிரமா கொண்டு போய் வித்துட்டு வரலாமா? சரி சரி, அதுக்கு முன்னாடி சமையல் அப்படியே இருக்கு, அது எல்லாத்தையும் நான் முடிச்சிட்டு வந்துடுறேன், அது வரைக்கும் நீ இதை பாத்துக்கோ அப்படி சொல்லிட்டு ஹாசினி வீட்டுக்குள்ள போய் சமையல் வேலைய பாத்துக்கிட்டு இருந்தா. அப்ப வெண்ணிலா இங்க இருந்த தர்பூசணி எல்லாத்தையும் பறிச்சிட்டு இருந்தா. சமையல் வேலை எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் ஹாசினி வெண்ணிலாக்கு வந்து உதவி செஞ்சுக்கிட்டு இருந்தா. எல்லாத்தையும் பறிச்சிட்டு இருந்தாங்க ரெண்டு பேரும். வெண்ணிலா, இன்னைக்கு இது போதும், கொஞ்சம் பறிச்சா போதும் நினைக்கிறேன். முதல்ல இதை வித்து இதுல லாபத்தை பார்ப்போம், இதை கொண்டு போய் பட்டணத்துல விற்கலாம். அதெல்லாம் சரிதான், இதை எப்படி நம்ம கொண்டு போக போறோம் தெரியலையே அப்படின்னு ரெண்டு அக்கா தங்கச்சியும் யோசிச்சுக்கிட்டு இருக்கும் போதுதான் தங்கச்சி வெண்ணிலாக்கு ஒரு யோசனை ஒண்ணு வந்தது. அக்கா நீ இங்கேயே இருக்கா, நான் வந்துடுறேன் அப்படி சொல்லிட்டு வெண்ணிலா ஒரு மூலைக்கு போனா. அங்க ஒரு மூணு சக்கர வண்டி ஒண்ணு இருந்தது. அதை சுத்தம் பண்ணி அந்த மூணு சக்கர வண்டிய ஹாசினி கிட்ட கொண்டு வந்து நிப்பாட்டினா வெண்ணிலா. அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் சேர்ந்து அவங்க பறிச்ச தர்பூசணி எல்லாத்தையும் அந்த வண்டியில வச்சுட்டு அந்த வண்டிய பட்டணத்துக்கு எடுத்துட்டு போனாங்க ரெண்டு பேரும். ஹாசினி, இது சிட்டில வாட்டர் மெலான்னு வித்தாதான் எல்லாருக்கும் அங்க புரியும். அக்கா, இதெல்லாம் எனக்கு முன்னாடியே தெரியும், வாட்டர் மெலான்னு தெரியும். ஆனா இன்னைக்கு விற்கிறதுல நல்ல காசு வந்ததுன்னா பிரியாணி சாப்பிடணும்க்கா. பட்டணத்துல பிரியாணி சூப்பரா இருக்கும் தெரியுமா? நானும் கேள்விப்பட்டிருக்கேன். சாயந்தரம் நல்லா சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு வரலாம் அப்படின்னு அந்த அக்கா தங்கச்சிங்க ரெண்டு பேரும் பட்டணத்துல வாட்டர் மெலான் வித்துக்க போனாங்க. சாயந்தரம் வரைக்கும் வாட்டர் மெலான் நல்லா வித்துட்டு அதுக்கப்புறமா ஓய்வு எடுக்கலான்னு நினைச்சாங்க. அப்போ ரெண்டு பேரும், அப்பாடா ஒரு வழியா வாட்டர் மெலான் எல்லாத்தையும் வித்துட்டோம்லக்கா. அம்மா, இந்த சிட்டில பயங்கரமா வெயில் அடிக்குது, தண்ணி பயங்கரமா தாகடிக்குது. வா வா பிரியாணி சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு கிளம்பலாம்க்கா. ஆ சரி வெண்ணிலா, வா போலாம். அப்படி ரெண்டு அக்கா தங்கச்சிங்களும் ஹோட்டலுக்கு போய் நல்லா பிரியாணி சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா அவங்க தள்ளு வண்டியோட வீட்டுக்கு கிளம்புனாங்க. அக்கா, என்னக்கா பிரியாணி இது, சிட்டில இப்படி இருக்கும் அப்படி இருக்கும்னுட்டு ரொம்ப பில்டப் கொடுத்தாங்க. ஆனா இங்க ஒரே ஒரு லெக் பீஸ் மட்டும்தான் வச்சான். என்னக்கா இது, நான் நிறைய சாப்பிடலாம்னு நினைச்சேன்.
ஆமா வெண்ணிலா, நீ கரெக்டாக தான் சொன்ன. நான் கூட நிறைய இருக்கும்னு எதிர்பார்த்துட்டு வந்துட்டேன். இவங்களுக்கு பிரியாணி கொடுத்து இந்த காசுல நம்ம வாரத்துக்கு தினமுமே சிக்கன் கறி பண்ணி சாப்பிடலாம் போல. இனி இங்க பிரியாணியே சாப்பிடக்கூடாதுன்னு நினைச்சிட்டேன் அப்படின்னு ரெண்டு பேரும் பேசிக்கிட்டே நடந்து போய்கிட்டு இருக்கும் போதுதான் அவங்க எதிர்க்க துர்கான்னு ஒருத்தவங்க வந்தாங்க. என்ன அக்கா தங்கச்சிங்க ரெண்டு பேரும் எங்கேயோ போயிட்டு வரா மாதிரி தெரியுது. அது எதுவும் இல்லக்கா, ஒரு சின்ன வேலையா ரெண்டு பேரும் பட்டணத்துக்கு போயிட்டு வந்தோம், அவ்வளவுதான். அவ்வளவுதானா? நான் கூட ரெண்டு பேரும் பட்டணத்துல ஏதாவது வியாபாரம் பண்றீங்களோன்னு பயந்தே போயிட்டேன். சரி விடுங்க, என் வேலைக்கு நேரம் ஆச்சு, நான் கிளம்புறேன் அப்படின்னு துர்கா அவங்க ரெண்டு பேர்கிட்டயும் சொல்லிட்டு அங்கிருந்து போயிட்டாங்க. துர்கா இப்படி சொன்னதை பார்த்தா அக்கா தங்கச்சிங்க இப்படி பேசிக்கிட்டாங்க. அக்கா, நம்ம என்ன வியாபாரம் பண்ணாலும் இவளுக்கு மூக்கே வேத்துரும் போல இருக்குக்கா. எப்ப பாப்பா எப்ப பார்த்தாலும் போட்டி போடுறா நம்மளோட. நம்ம ஏதாவது ஒண்ணு பண்ணிடக்கூடாது. போன வாட்டி நம்ம ஜூஸ் வியாபாரம் பண்ணும்போது நம்மளை விட பெரிய மிஷினா வாங்கி நமக்கு போட்டியா ஆரம்பிச்சா. இவகிட்ட ஜாக்கிரதையா இருக்கணும்க்கா, நம்ம சரியான ஆளு. ஆமா ஆமா வெண்ணிலா, இவளால நம்ம எத்தனை வியாபாரத்தை தொலைச்சிருக்கோம்ல, எவ்வளோ நஷ்டம் ஆயிருக்கு. என்ன நடந்தாலும் சரி, நம்ம வாட்டர் மெலானை கொண்டு போய் சிட்டியில விற்கிறோன்றதை மட்டும் இவ காதுக்கே தெரியக்கூடாது அப்படின்னு ரெண்டு பேரும் பேசிட்டு அங்கிருந்து போயிட்டாங்க வீட்டுக்கு. துர்கா மாத்திரம் இவங்க ரெண்டு பேரும் என்ன பண்ண போறாங்க என்ன பண்றாங்கன்னு யோசிச்சுக்கிட்டு இருந்தாங்க. இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஏதோ பண்றாளுங்க, ஆ ஏதோ வியாபாரம் தான் பண்றாளுங்கன்னு நினைக்கிறேன். ஆ அது என்னன்னு நான் கண்டுபிடிக்கிறேன் அப்படின்னு அடுத்த நாள் காலையில விடிஞ்சதும் அக்கா தங்கச்சிங்க ரெண்டு பேரும் அவங்களோட வீட்டில் இருந்த தர்பூசணி எல்லாத்தையும் பறிச்சுக்கிட்டு அந்த மூணு சக்கர வாகனத்துல வச்சுக்கிட்டு விற்க போனாங்க. ஆனா துர்காக்கு மட்டும் மூக்கு வேத்துடுச்சு. இவளுங்க ஏதோ பண்றாளுங்க, நம்ம என்னன்னு பார்க்கணும்னுட்டு இவளுங்க ஃபாலோ பண்ணிட்டே போனாங்க துர்கா. அங்க அக்கா தங்கச்சிங்க ரெண்டு பேரும் சிட்டியில தர்பூசணி வித்துக்கிட்டு இருந்தாங்க. துர்காவும் அங்க போய் மறைஞ்சு நின்று என்ன பண்றாங்கன்னு பாத்துட்டு இருந்தாங்க. ஆ நினைச்சேன், நான் நினைச்ச மாதிரியே இவளுங்க ஏதோ வியாபாரத்தை தான் ஆரம்பிச்சிருக்காளுங்க. இந்த அக்கா தங்கச்சிங்களை நான் பாத்துக்கிறேன் அப்படி நினைச்சிட்டு துர்கா அங்கிருந்து கிளம்பி போயிட்டாங்க. இந்த விஷயம் எதுவுமே அந்த அக்கா தங்கச்சிக்கு தெரியாது. அவங்க பாட்டு வியாபாரத்தை பார்த்துட்டு இருந்தாங்க. அக்கா, இன்னைக்கு மத்தியானத்துக்குள்ளேயே நம்ம கொண்டு வந்த எல்லா தர்பூசணியும் வியாபாரம் ஆயிடுச்சு பாத்தியா? இன்னும் கொஞ்சம் போய் தர்பூசணி எடுத்துட்டு வரலாம்க்கா. ஆமா வெண்ணிலா, நம்ம அதை பண்ணணும். ஆனா பாரு, வெயில் பயங்கரமா இருக்கு, உச்சி வெயிலா இருக்கு. அப்பப்பப்பா, இதில் நிக்கவே முடியல. ஆமாக்கா, வெயில் பயங்கரமா இருக்குல்ல. பட்டணத்துல நல்லா சில்லுன்னு ஆறத்துக்கு ஸ்விம்மிங் பூல் எல்லாம் இருக்கும்னு கேள்விப்பட்டிருக்கேன். பேசாம அங்க போய் கொஞ்ச நேரம் ஓய்வு எடுத்துட்டு வரலாமா? ஜாலியா இருக்கும். ஏய் வெண்ணிலா, எங்கேயாவது போய் குளிக்கணும் ரிலாக்ஸ் பண்ணணும்னா நம்ம ஊர்லயே நதி இருக்குல்ல, அங்க போலாமே. இங்க காசு கொடுத்து போக சொல்றியா நம்மள? அட போக்கா, நம்ம நதியில போய் குளிக்கிறதா? இப்ப மனுஷங்க யாராவது குளிக்கிறாங்களா என்ன? எரும மாடும் பசுவும் தான் குளிக்குது. அங்க போய் போலான்னு சொல்றியே, ஜாலியா என்ஜாய் பண்ணலாம்க்கா.
நீ முடிவு பண்ணிட்டனா நான் மாத்தவா முடியும்? சரி சரி, அந்த ஸ்விம்மிங் பூல் சொன்னியே அது எங்க இருக்குன்னு பாரு, அங்க போய் என்ஜாய் பண்ணலாம். அக்கானா அக்காதான், இப்ப சொன்னியே அதான் கரெக்ட். நான் வர வழியில உன்னை பார்த்தேன், அங்க போலாம் வா அப்படின்னு வெண்ணிலா அவங்க அக்கா ஹாசினிய அவ பார்த்த அந்த ஸ்விம்மிங் பூலுக்கு கூட்டிட்டு போனா. முதல் தடவையா அந்த அக்கா தங்கச்சிங்க ஸ்விம்மிங் பூலை பாக்குறாங்க. அதை பார்த்து வியந்து, ஹை அக்கா அங்க பாரு, சினிமால காட்டுற மாதிரி எவ்வளோ அழகா இருக்கு இந்த ஸ்விம்மிங் பூலு. தண்ணி கூட நீல கலர்ல இருக்கா மாதிரி தெரியுதுல்லக்கா. ஆமா ஆமா வெண்ணிலா, அழகா இருக்கு அப்படி சொல்லிட்டு அந்த அக்கா தங்கச்சிங்க ரெண்டு பேரும் ஸ்விம்மிங் பூல்ல ஜாலியா என்ஜாய் பண்ணிட்டு இருந்தாங்க. வெண்ணிலா, இந்த மாதிரி ஸ்விம்மிங் பூல் நம்ம ஊர்லயும் இருந்தா ரொம்ப நல்லா இருக்கும்ல, ஜனங்களும் நிறைய பேர் வருவாங்கல்ல? ஆ ஆமா ஆமாக்கா, யாரோலாம் எதுக்குக்கா, நம்மளே ஒரு ஸ்விம்மிங் பூலை ஏற்பாடு பண்ணா நம்ம ஊர் ஜனங்க நம்ம கிட்ட வருவாங்கல்ல. கரெக்டு தான். ஆனா இந்த watermelon வியாபாரத்தை என்ன பண்ண போறோம்? முதல்ல கையில இருக்க வியாபாரத்தை நல்லா பண்ணுவோம், அதுக்கப்புறம் இதை யோசிக்கலாம். சரி சரி, டைம் ஆச்சு, வா வீட்டுக்கு கிளம்பலாம் அப்படின்னு ரெண்டு பேரும் நல்லா ஸ்விம்மிங் பூல்ல என்ஜாய் பண்ணதுக்கு அப்புறமா அவங்க வீட்டுக்கு போய் மீதி இருந்த அந்த தர்பூசணி பழம் எல்லாத்தையும் பறிச்சு மறுபடியும் அவங்க மூணு சக்கர வாகனத்துல வச்சுக்கிட்டு அங்கிருந்து அதை ஓட்டிட்டு வந்துட்டு இருந்தாங்க. அப்படி வந்துட்டு இருக்கும் போதுதான் எதிர்க்க துர்காவை பார்த்தாங்க. துர்காவும் அவங்கள மாதிரியே தர்பூசணி பழ வியாபாரத்தை ஆரம்பிக்கிறத பாக்குறாங்க. வெண்ணிலாக்கு அது பார்த்து ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. ஐயையோ, இவ ஆரம்பிச்சிட்டாளா? என்னக்கா இவ நம்ம கிட்டே வரா, எனக்கு என்னவோ பயமா இருக்கு. ஆமா வெண்ணிலா, இவளுக்கு வேற வேலையே இல்லை போல இருக்கு அப்படின்னு அவங்க ரெண்டு பேரும் துர்காவை பார்த்துக்கிட்டு இருக்கும் போது துர்காவும் இவங்கள பார்த்து நக்கலா சிரிப்பு சிரிச்சா. அவ வண்டி முழுக்க watermelon நிறைய இருந்தது. அதை பார்த்து, போச்சுடா அக்கா, இந்த வியாபாரமும் இவளால போச்சா? ஆமா, நீ இதை வேற தனியா சொல்லணுமா என்ன? நம்ம வேற ஏதாவது வியாபாரத்தை பார்த்துக்க வேண்டியதான் அப்படின்னு சாயந்தரம் வரைக்கும் இருந்தும் கூட அந்த அக்கா தங்கச்சியால இந்த துர்காவால ஒரு watermelon கூட வியாபாரம் பண்ண முடியல. அதுக்கப்புறம் ரொம்ப சோர்ந்து போய் ரெண்டு பேரும் வீட்டுக்கு போனாங்க. வீட்டுல, ஐயோ இந்த துர்காவால நம்ம வியாபாரமே எல்லாம் கெட்டு போகுது, எந்த வியாபாரம் பண்ணாலும் உடனே அவளும் வந்து பண்ணிடுறா, இவளால நம்ம எப்படிக்கா சம்பாதிக்க போறோம் அப்படின்னு வெண்ணிலா சொன்னதும் ஹாசினி ரொம்ப நேரம் யோசிச்சதுக்கு அப்புறமா, வெண்ணிலா நீ சொன்ன மாதிரியே பேசாம ஸ்விம்மிங் பூல் வியாபாரத்தை ஆரம்பிச்சுக்கலாம். இந்த வெயில் காலத்திலே பண்ணாதான் உண்டு, ஜனங்க எல்லாரும் வந்து அங்க குளிப்பாங்கல்ல, அதுவும் நமக்கு காசு கொடுக்கும்னு நினைக்கிறேன். இது ஆரம்பிச்சா மட்டும் அந்த துர்கா சும்மாவா இருக்க போறா? அவளும் அதே மாதிரி ஸ்விம்மிங் பூல் ஆரம்பிச்சிருவாளே. அதுக்கு என்கிட்ட ஒரு பிளான் இருக்கு.
அப்படின்னு ஹாசினி சொன்னதுக்கு அப்புறமா அவ பிளான் எல்லாத்தையும் வெண்ணிலா கிட்ட சொன்னா. அடுத்த நாளே அக்கா தங்கச்சிங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஸ்விம்மிங் பூலை கட்ட ஆரம்பிச்சாங்க. இந்த விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்ட துர்கா இப்படி யோசிச்சாங்க. ஆஹா, ஸ்விம்மிங் பூலை கட்டி ஜனங்க கிட்ட இருக்க காசு எல்லாத்தையும் நீங்க வியாபாரம் பண்ணலான்னு நினைக்கிறீங்களா? உங்களை விட பெருசா நான் ஸ்விம்மிங் பூல் கட்டுறேன் பாரு அப்படின்னு போட்டிக்குனே துர்கா அவங்கள விட பெரிய ஸ்விம்மிங் பூலா கட்டணும்னு கட்டிக்கிட்டு இருந்தாங்க. கொஞ்ச நாள்லயே ரெண்டு பேரும் ஸ்விம்மிங் பூலை கட்டி முடிச்சாங்க. துர்கா அவங்களோட பெரிய ஸ்விம்மிங் பூலை பார்த்து இப்படி சந்தோஷப்பட்டாங்க. ஆஹா, இப்படி ஒரு ஸ்விம்மிங் பூலை இந்த ஊர்ல ஜனங்க பார்த்திருக்கவே மாட்டாங்க. இப்ப பாரு, அவங்கள விட ஜனங்க எனக்கு தான் அதிகமா வந்து ஏன் வியாபாரம் நல்லா நடக்க போகுது அப்படின்னு எதிர்பார்த்துக்கிட்டே இருந்தாங்க துர்காமா. ஆனா ஒருத்தர் கூட அங்க வரல. அட, இது என்ன, ஒருத்தர் கூட நம்ம ஸ்விம்மிங் பூலுக்கு வரவே இல்ல, அப்படி என்ன நடந்திருக்கும் அப்படின்னு துர்கா அம்மாவுக்கு ஒண்ணுமே புரியல. உடனே அந்த அக்கா தங்கச்சிங்க என்ன பண்றாங்கன்னு மூக்கு வேர்த்துட்டு அங்க போய் என்ன நடக்குதுன்னு பார்க்க போனாங்க. பார்த்தா அங்க ஜனங்க எல்லாம் நிறைய இருந்தாங்க. அப்ப துர்கா, அட என்ன இது, எனக்கிட்ட ஒரு ஜனங்க கூட இல்ல, இங்க என்ன ஊர்ல இருக்க எல்லா ஜனங்களும் இருக்காங்க, அப்படி என்ன என்கிட்ட இல்லாதது இங்க இருக்கு அப்படின்னு அந்த ஸ்விம்மிங் பூலை பார்க்கும்போது தான் அந்த அக்கா தங்கச்சிங்க ரெண்டு பேரும் வாட்டர்மெலானோட தீம்லயே அந்த ஸ்விம்மிங் பூலை ரெடி பண்ணிருந்தாங்க. அதுவும் இல்லாம அங்க வியாபாரமும் பண்ணாங்க. அதனால ஜனங்க எல்லாம் அட்ராக்ட் ஆகி அவங்களோட ஸ்விம்மிங் பூலுக்கு நிறைய வர ஆரம்பிச்சாங்க. இப்படி வியாபாரத்தையும் பார்த்துக்கிட்டு அழகான ஸ்விம்மிங் பூலை பண்ணி அந்த துர்காவை ஜெயிச்சாங்க அந்த அக்கா தங்கச்சிங்க. நந்தவனபுரோன்ற அழகான ஊர்ல ஹாசினி வெண்ணிலான்ற அக்கா தங்கச்சிங்க இருந்தாங்க. அவங்க அம்மா பேரு பிரியா. ஹாசினிக்கும் வெண்ணிலாக்கும் கல்யாண வயசு வந்ததுனால பிரியா அவங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு நினைச்சாங்க. இது சம்பந்தமா ஒரு நாளைக்கு பிரியா அவங்க பொண்ணுங்க கிட்ட, ரெண்டு பேருக்கும் கல்யாண வயசு ஆயிடுச்சு, கல்யாணத்துக்கு சம்மதம் தானே? அம்மா, நீங்க எவ்வளவு கஷ்டப்படுறீங்கன்னு நாங்க பாத்துக்கிட்டு தானம்மா இருக்கோம். வர பையன் இந்த வீட்டு மருமகனா இல்லாம மகனா வரணும். கல்யாணத்துக்கு சம்மதம் தான்மா. அப்பாடா, என் பொண்ணு ஓகே சொல்லிட்டா. இங்க பாரு, இதெல்லாம் நீ மனசுல போட்டு குழப்பிக்க கூடாது. உண்மையிலே உனக்கு சம்மந்தம் தானே? நான் உடனே பையன் பார்க்க ஆரம்பிக்கிறேன். ஆ, எனக்கு சம்மதம் தான்மா, நீ பார்க்க ஆரம்பி. ஹை, என் அக்காக்கு கல்யாணம் ஆக போகுது, நான் நிறைய புது ட்ரெஸ்லாம் வாங்கிப்பேனே. அப்பப்பப்பா, நீயும் உன் குறும்புத்தனமும் நீ பாட்றியா? அம்மா விடுங்கம்மா, சின்ன பொண்ணுமா அவ. ஆ, நாளைக்கு நீ கிளம்பி போயிட்டினா இவளை சமாளிக்கிறதே பிரச்சனையே ஆயிடும் இங்க. அம்மா ஆரம்பிச்சிட்டியா? எப்பயும் நீ இப்படிதாம்மா. அப்பப்பப்பா, இப்பதானே சொன்ன. அம்மாடி ஹாசினி, உனக்கு உங்க மாமா ஒரு நல்ல இடம் பாத்துக்கிறாங்களாம். நீ சரின்னா நாளைக்கே வந்து பார்க்க சொல்லிடுறேன் பொண்ணு பாக்குறதுக்கு. சரிதானம்மா, உனக்கு பிடிக்கும்ல கண்டிப்பா? சரிம்மா, முதல்ல அவங்கள வர சொல்லு, அப்புறம் பாத்துக்கலாம் அப்படின்னு ஹாசினி சொன்னதுக்கு அப்புறமா ரெண்டு மூணு நாள் கழிச்சு பையன் வீட்டுல தகவல் சொல்லி அனுப்புனாங்க. பையன் பேரு நவீன். அவன் அம்மா அப்பாவோட ஹாசினிய பொண்ணு பார்க்க வந்துட்டு இருந்தான். அம்மா பேரு பத்மா. இப்போதைக்கு அம்மா அப்பாவை மட்டும் போய் பார்க்க சொன்னா. ஹாசினி, ஆ வாங்க வாங்க, வந்து உட்காருங்க. காஃபி டீ குடிக்கிறீங்களா?
ஆ, மரியாதையெல்லாம் பலமா இருக்கே. என்னம்மா நீதான் கல்யாண பொண்ணா? ஐயோ, எனக்கு கல்யாணமா? நானு இன்னும் சின்ன பொண்ணுதான். கல்யாணம் எங்களோட அக்காக்கு தெரியுமா? அப்படியா? நான் சும்மா தாமா கேட்டேன். சரி சரி, உங்க அம்மா அப்பாவை கூப்பிடு. சட்டு புட்டுன்னு எல்லாத்தையும் பேசணும். அம்மா அம்மா இங்க வாமா. ஆ வாங்க வாங்க. ஆமா, மாப்பிள்ளை வரலைங்களா பாக்குறதுக்கு? ஆ வந்துட்டு இருக்காங்கங்க, வந்துகிட்டே இருக்கான். முதல்ல எங்களை போக சொன்னான். நான் உங்களுக்கு காஃபி டிஃபன்லாம் எடுத்துட்டு வர சொல்றேங்க. வெண்ணிலா, அவங்களுக்கு என்னென்ன தேவையோ அதெல்லாம் செஞ்சு கொடு. அப்படி சொல்லிட்டு பிரியா கிச்சனுக்குள்ள போயிட்டாங்க. ஹாய் மாமா, வாங்க வாங்க, வந்து உட்காருங்க மாமா. கல்யாணம் பண்ண போற மாப்பிள்ள நீங்க, நீங்களே லேட்டா வந்தா எப்படி?
அட என்ன இது, என் மச்சினிச்சி இப்படி துரு துருன்னு இருக்காளே. ஆமா, உன் அக்கா கூட உன்ன மாதிரிதான் இருப்பாளா என்ன?
ஆ அதெல்லாம் இல்ல, எங்க அக்கா என்ன மாதிரி இல்ல, அவ ரொம்ப சைலண்ட். அம்மாடி அதெல்லாம் இருக்கட்டும், எங்க வார்த்தையிலே பொண்ணை காமிச்சு முடிச்சிடுவீங்களா இல்ல நேர்ல கொண்டு வந்து பொண்ணை காட்டுற ஐடியா இருக்கா? ஆ நீங்க இங்கேயே இருங்க, நான் உள்ள போய் எங்க அக்காவை கூட்டிட்டு வரேன். அப்படி சொல்லிட்டு வெண்ணிலா ஹாசினிய கூட்டிட்டு வர உள்ள போனா. மெல்லமா ஹாசினிய கூட்டிட்டு வெளியே வந்தா. அவளை பார்த்தோன்னே, அடடா பொண்ணு பார்க்க லட்சணமா இருக்கா பாருடா. ஹாசினிய வெக்கப்பட்டுக்கிட்டே பார்த்தாரு நவீன். நவீன் அம்மா, ஆமாடி ஹாசினி, எவ்வளோ படிச்சிருக்க? வீட்டு வேலை சமையல் வேலை இதெல்லாம் நல்லா வருமா உனக்கு? ஆ அதெல்லாம் ரொம்ப நல்லா பண்ணுவேங்க, சமையல்லாம் சூப்பரா பண்ணுவேன். ஆ சரிம்மா, உங்க அம்மாவை கூப்பிடு, கொஞ்சம் பேசிடலாம். அம்மா சீக்கிரம் வாமா. ஆ இதோ வந்துட்டேம்மா வந்துட்டேன் அப்படி சொல்லிட்டு பிரியா நடந்து வந்துகிட்டு இருந்தாங்க. அதுக்குள்ள பத்மா அவங்க பையன் நவீன் கிட்ட, ஏண்டா பொண்ணு உனக்கு பிடிச்சிருக்கா?
அம்மா, அந்த பொண்ணுக்கு என்னம்மா, பாக்க ரொம்ப பொம்மை மாதிரி இருக்கா, அழகா இருக்கா. எனக்கு எனக்கு
அப்படி பேசிக்கிட்டே இருக்கும்போது ரொம்ப ஆச்சரியமா நவீன் பிரியாவை பார்த்தாரு. பிரியா கூட நவீனை பார்த்து ரொம்பவும் ஆச்சரியப்பட்டாங்க. அப்ப நவீனோட அம்மா அவன்கிட்ட, என்னதுடா நீ சொல்ல வந்ததுல சொல்லு, அப்படியே நிப்பாட்டிட்டா எப்படி? அதுக்கப்புறம் அவங்க பிரியாவை பார்த்து, ஆ வந்துட்டீங்களாங்க, கிச்சன்ல இருந்து இப்பதான் வந்தீங்களா? ஆமா உங்க கணவரை காணுமே, எங்க அவரு? அது அது வந்துங்க அவரு அப்படின்னு பிரியா இழுக்கவும், ஆ ஆ சரிங்க சரி புரிஞ்சுது, நான் அதை பத்தி எதுவும் கேட்கல. ஆனா ரெண்டு பொண்ணுங்களையும் நல்லா வளர்த்துருக்கீங்க தனி ஆளா, அதை நினைச்சு பெருமைப்படுறேங்க. எனக்கு உங்க வீட்டுல பொண்ணு எடுக்கிறதுல ரொம்ப சந்தோஷம். நவீன் நீ கூட சொல்லுப்பா.
அம்மா, அது அது எனக்கு இந்த கல்யாணம் வேண்டாமா, வேண்டாம்.
என்னடா ஆச்சு? இப்பதான் பொண்ணை புடிச்சிருக்குன்னு சொன்ன, அதுக்குள்ள என்னடா ஆச்சு?
அம்மா, அதான் வேண்டான்னு சொல்றல, வாங்க இங்க இருந்து கிளம்பி போலாமா, வாங்க.
டேய் இப்ப காரணத்தை சொல்ல போறியா இல்லையாடா?
எனக்கு அவங்க அம்மா பிரியாவை தான் பிடிச்சிருக்கு, போதுமா?
அப்படி சொல்லிட்டு நவீன் அங்கிருந்து கிளம்பி போயிட்டான். எல்லாரும் ரொம்ப அமைதியா இருந்தாங்க. என்ன நடக்குதுன்னே புரியாம அமைதியா இருந்தாங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு நவீனோட அம்மா அப்பாவும் அங்கிருந்து கிளம்பி போயிட்டாங்க. அவங்களா போனதுக்கு அப்புறமா வீட்டுல பிரியா கிட்ட அவங்க பொண்ணுங்க இப்படி, அம்மா என்னம்மா இது, அவன் என்ன உன்னை போய் பிடிச்சிருக்குன்றா? அவனுக்கு புத்தி இல்லைன்னு நினைக்கிறேன். அவனை பத்தி எதுவும் யோசிக்காதீங்க நீங்க. அதுக்கு இல்லம்மா, நீ கூட அவனை பார்த்துட்டு அமைதியா இருந்துட்டியே, அதான் கேக்குறேன். வெண்ணிலா, இத பத்தி யோசிக்காதன்னு சொல்லிட்டேல நானு. இவன் போனா போறான், நான் ஒரு நல்ல இடமா பார்த்து ஹாசினிக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறேன். முதல்ல ரெண்டு பேரும் உள்ள போங்க அப்படின்னு பிரியா சொன்னதுனால ஹாசினியும் வெண்ணிலாவும் வீட்டுக்குள்ள போயிட்டாங்க. இன்னொன்னொரு பக்கத்துல நவீன் என்னவோ வீட்டுல, ஏண்டா உனக்கு பைத்தியமா புடிச்சிருக்கு? பொண்ணு பார்க்க போன இடத்துல பொண்ணு பிடிக்குதான்னு கேட்டா பொண்ணோட அம்மா புடிச்சிருக்குன்னு சொல்லிட்ட, என்னடா இதெல்லாம்?
அதெல்லாம் உனக்கு சொன்னா புரியாதுமா, இந்த விஷயத்த அப்படியே விட்டுடு.
ஏண்டா அப்படி சொன்னேன்னு கேட்டா உனக்கு கோவம் வருதா? இப்படியே இருந்தா எப்படிடா உனக்கு கல்யாணம் நடக்கும் சொல்லு?
நேத்தி வரைக்கும் கல்யாணம் பண்ணணுன்ற ஆசை இருந்ததுமா, இனிமேல் இருக்காது. நான் இனிமேல் கல்யாணம் பண்ண மாட்டேன், இப்படியே இருந்துடலான்னு முடிவு பண்ணிட்டேமா.
என்னடா ஆச்சு உனக்கு, இப்படி எல்லாம் பேசிக்கிட்டு இருக்க, என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க நீனு?
பத்மா, நீ சும்மாரு, நீ சும்மாரு, நான் அவன்கிட்ட பேசிக்கிறேன்னு சொல்லிட்டேன்
அப்படின்னுட்டு பத்மாவை அங்கிருந்து உள்ள போக சொன்னாரு. அதுக்கப்புறம் நவீன் திரு திரு திருன்னு முழிச்சுக்கிட்டு இருந்தான். அப்போ நவீன் கிட்ட அவரு இப்படி கேட்டாரு.
இப்ப சொல்லுடா நவீன், எதுக்கு இப்ப கல்யாணம் வேணான்னு சொல்ற சொல்லு? மாமா, நான் காலேஜ் படிக்கும் போது எனக்கு ஒரு காதல் கதை இருக்கு மாமா. நானும் அந்த பொண்ணு மூணு வருஷம் காதலிச்சோம். ஆனா அந்த பொண்ணோட வீட்டுக்குள்ள ஒத்துக்கவே இல்லை. அதனால அவ அவ வந்து அப்படின்னா அவ உன்னை ஏமாத்திட்டு போயிட்டா, அதுதானப்பா? இல்ல, நான் அப்படி சொல்ல வரல. அந்த பொண்ணு அவங்க வீட்டுல இருக்க பெரியவங்களுக்கு மரியாதை கொடுத்தா, அப்படிதான் நான் சொல்ல வந்தேன். சரி, அது நடந்து முடிஞ்சு எவ்வளவு வருஷம் ஆகுது? இப்ப பார்த்த பொண்ணு நல்லா தானே இருக்கா, அவளுக்கு என்ன குறைச்சல்? அதுக்கு ஏன் வேண்டான்னு சொல்லிட்டு இருக்க? அதுக்கு சொல்லு. ஐயோ புரிஞ்சுக்கோங்க, நான் காதலிச்ச பொண்ணு வேற யாரும் இல்ல, அந்த பொண்ணோட அம்மா பிரியாவை தான் காதலிச்சேன். டேய், பொண்ணு பார்க்க போனா பொண்ணோட அம்மாவையாடா நீ காதலிச்சிருக்க? இங்க பாருங்க, நான் ஒன்னும் பொண்ணோட அம்மாவை காதலிக்கல, நான் காதலிச்சவங்க தான் இந்த பொண்ணோட அம்மாவாக இருக்காங்க. அதுக்காக இப்ப நீ கல்யாணம் பண்ணிக்காம சன்னியாசியா போக போறியாடா? சரியான ஆளு தாண்டா நீனு. என்னவோ போங்க, எனக்கு கல்யாணத்து மேல இருந்த இன்ட்ரெஸ்டே போயிடுச்சு. அதுவும் வேற இல்லாம இன்னைக்கு பிரியாவை பார்த்ததுக்கு அப்புறமா நான் மனசு உடைஞ்சு போயிட்டேன். சரி விடு, இப்போதைக்கு இந்த பிரச்சனையை பத்தி பேச வேண்டாம், நீ போய் தூங்கு. ஒரு வாரம் கழிச்சு இத பத்தி பேசிக்கலாம்
அப்படின்னுட்டு அவர் சொன்னாரு. அப்படியே சில நாட்கள் போச்சு. பிரியா வீட்டில் அவங்க பாட்டுக்கு பிஸியா இருந்தாங்க. நவீனும் அவரோட வாழ்க்கையில ரொம்ப பிஸியா இருந்தா. ஒரு நாளைக்கு ஹாசினி காய்கறி வாங்கலான்னு மார்க்கெட்டுக்கு போகும்போது அங்க நவீனை பார்த்தா. அப்பாவ, நீங்க நவீன் தானே? அன்னைக்கு நீங்க தானே என்ன பொண்ணு பார்க்க வந்தீங்க?
ஆ ஆ ஆமாங்க, நான் தான் அது.
நீங்க தப்பா எடுத்துக்கலனா உங்ககிட்ட ஒரு விஷயம் கேட்கலாமா நவீன்?
அதுக்கெல்லாம் முன்னாடி நீங்க என்ன மன்னிக்கணும். என்னதான் இருந்தாலும் நான் அன்னைக்கு அப்படி சொல்லிட்டு உங்க வீட்ல இருந்து போயிருக்க கூடாது. சாரிங்க.
ஆ, அதை பத்தி தாங்க நானும் கேட்க வந்தேன். ஆக்சுவலா அன்னைக்கு வந்துட்டு என்ன பிடிக்குதுன்னு சொல்லாம எங்க அம்மாவை பிடிக்குதுன்னு சொல்லிட்டு போயிட்டீங்களே, எனக்கு ரொம்ப குழப்பமா இருக்கு. எங்க அம்மா உங்களுக்கு முன்னாடியே தெரியுமா என்ன? எங்க அம்மாவை ஏன் உங்களுக்கு பிடிக்கணும்? நீங்க அன்னைக்கு அப்படி போனதுக்கு அப்புறமா இன்னி வரைக்கும் எங்க அம்மா ரொம்ப டல்லா இருக்காங்க. என்னன்னு கேட்டா கூட சொல்ல மாட்டேங்கிறாங்க. நல்ல வேளை இன்னைக்கு உங்களை பார்த்தேன். உங்களுக்காவது என்ன விஷயம்னு தெரியுமா?
அது அது தெரியாதுங்க. எனக்கு நிறைய வேலை இருக்கு, நான் கிளம்புறேன்.
இல்ல இல்ல, நீங்க கண்டிப்பா என்ன விஷயம்னு சொல்லணும். இது வரைக்கும் எங்க அம்மாவை நான் இப்படி பார்த்ததே இல்லைங்க.
சரி, உனக்கு என்ன சொன்னாலும் புரியும் நினைக்கிறேன். கதை சொல்ற கேளு.
அப்படி நவீன் நடந்த எல்லா விஷயத்தையும் சொன்னாரு. அட கடவுளே, நீங்க என் அம்மாவோட வயசுக்கு ஈக்குவலா? ஆனா வயசே தெரியலங்க.
ஆ ஆமாங்க, ஆமா.
அதெல்லாம் இருக்கட்டும், இன்னி வரைக்கும் நீங்க ஏன் கல்யாணம் பண்ணிக்கலாம்னு தெரிஞ்சுக்கலாமா?
உங்க அம்மாவாலதான் நான் இன்னொன்னு ஒரு பொண்ணை நினைச்சு கூட பார்க்கல. ஏன்னா உங்க அம்மாவை நான் உண்மையா நேசிச்சேன். உங்க அம்மா போனதுக்கு அப்புறம் கல்யாணமே பண்ணிக்க கூடாதுன்னு என் கெரியர்ல நான் ஃபோக்கஸ் பண்ணேன். பெரிய வேலை, அதுல நல்லா சம்பாரிச்சேன். வீட்டுல கல்யாணம் கல்யாணம்னு சொல்லி என்ன டார்ச்சர் பண்ணதுனால தான் அன்னைக்கு உங்களை பொண்ணு பார்க்கவே நான் வந்தேன்.
ஐயோ, இவ்வளோ நடந்திருக்காங்க.
ஆ ஆமாங்க. சரி, நான் கிளம்புறேன்.
இருங்க இருங்க, உங்ககிட்ட இன்னொரு விஷயம் ஒன்று கேட்கணுங்க. இருங்க.
என்னது?
உங்களுக்கு ஓகேனா நீங்க எங்க அம்மாவை கல்யாணம் பண்ணிக்கலாங்க.
என்னம்மா, நீ நல்லா வளர்ந்த பொண்ணுன்னுட்டு உன்கிட்ட எல்லா விஷயத்தையும் சொன்னா சின்ன குழந்தைங்க மாதிரி இப்படி ஒரு கேள்வியை கேக்குற?
இல்லைங்க, நான் உண்மையாக தான் சொல்றேன். நீங்க என் அம்மாவை கல்யாணம் பண்ணிக்கிறீங்களா?
பிரியாக்கு இப்ப கல்யாணம் ஆகி நீங்க ரெண்டு பேரும் பிறந்திருக்கீங்க, ஞாபகம் இருக்குல்ல? அப்படி இருக்கும்போது நான் எப்படி கல்யாணம் பண்ண முடியும்?
உண்மையா என் அம்மாவை காதலிச்சேன்னு சொன்னீங்க. உண்மையா காதலிச்சவங்க இப்படி எல்லாம் கேள்வி கேட்டு பேச மாட்டாங்க.
ஐயோ, ஏமா இப்படி எல்லாம் பேசுற சொல்லு? பிரியாக்கு கல்யாணமாகி அவ கணவரும் இறந்து போயிட்டாரு. நீங்க ரெண்டு பேரும் இருக்கீங்க பிரியாக்கு. அதுவும் இல்லாம உங்களுக்கே கல்யாண வயசு வந்துருச்சு. அப்படி இருக்கும் போது இந்த நிலைமையில பிரியாவை நான் கல்யாணம் பண்ணேன்னு வச்சுக்கோங்க, ஊர்ல எல்லாரும் ஒவ்வொரு விதமா பேசுவாங்க. என்னால பிரியாக்கு கெட்ட பேர் வரதை நான் விரும்ப மாட்டேன்.
முதல்ல நீங்க உண்மையை தெரிஞ்சுக்கோங்க. பிரியா எங்களோட உண்மையான அம்மா இல்லை, அவங்க என் சித்தி. என் அம்மா அப்பா ஆக்சிடென்ட்ல இறந்து போயிட்டாங்க. பிரியா சித்தி தான் எங்களை இவ்வளோ நாள் வளர்த்தாங்க.
நீங்க சொல்றது கேட்க எனக்கு கொஞ்சம் சந்தோஷம் வருது. ஏன்னா என் பிரியாக்கு இன்னும் கல்யாணம் ஆகலன்னுட்டு.
ஆமா, பிரியா சித்தி எங்களுக்காக கல்யாணம் பண்ணாமே இருந்துட்டாங்க. உங்களை நினைச்சுதான். எங்களுக்காக பிரியா சித்தியை கல்யாணம் பண்ணிக்கிறீங்களா? புது வாழ்க்கைய அவங்களுக்கு தரீங்களா?
எனக்கு எப்பயும் ஓகேதான். ஆனா பிரியா ஒத்துப்பாலான்னு தெரியலையே. அவ
அதெல்லாம் நீங்க கவலைப்படாதீங்க, நான் பிரியா அம்மா கிட்ட பேசிக்கிறேன் அப்படின்னு ஹாசினி சொல்லிட்டு அங்க போனா வீட்டுக்கு. வெண்ணிலாவும் ஹாசினியும் நடந்த எல்லா விஷயத்தையும் பிரியா கிட்ட சொன்னாங்க. பிரியாப்பா கல்யாணத்துக்கு சம்மதம் சொல்ல சொன்னாங்க. அம்மா ப்ளீஸ் ஒத்துக்கோங்கம்மா, என் செல்ல அம்மால.
ரெண்டு பேரும் வாய் மூடிட்டு இருக்கீங்களா? ஆ, உங்களுக்கு கல்யாண வயசு இருக்கும்போது நான் இந்த வயசுல கல்யாணம் பண்ணிக்கணுமா? என்ன இதெல்லாம்?
அம்மா, ஏஜ் is just number. அதை பத்திலாம் ஏன் யோசிக்கிறீங்க? ஓ, நாலு பேர் நாலு விதமா பேசுவாங்கன்னுட்டா அதெல்லாம் விடுங்கம்மா. அதை பத்தி யோசிக்காதுங்க. பேசுறவங்க பேசிட்டு தான் இருப்பாங்க. ரெண்டு பேருக்கும் ரெண்டு பேரும் பிடிச்சிருக்கு. அது அது வந்து ஹை, அம்மா கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்டாங்க. ஜாலி, அம்மாக்கு கல்யாணம். அப்பா, ரெண்டு பேரும் நிப்பாட்டுறீங்களா? போதும் போதும் உங்களோட கலாயெல்லாம். நாளைக்கே உங்க ரெண்டு பேருக்கும் கோவில்ல கல்யாணம். சரி, உங்களோட சந்தோஷம்தான் இந்த அம்மாவோட சந்தோஷமும் அப்படின்னு பிரியா சொன்னதுக்கு அப்புறமா ஹாசினியும் வெண்ணிலாவும் ரொம்ப ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. அப்புறம் ரெண்டு பேருக்கும் கல்யாணம் ஆச்சு.